ஒசூர் அடுத்த பாகலூரில் நடந்த எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாகலூர் பேருந்து நிலையத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஓசூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ணா ரெட்டி, கழக அமைப்பு செயலாளர் ராமு ஆகியோர் பங்கேற்று உரையாற்றினர். அப்போது பேசிய பாலகிருஷ்ணா ரெட்டி, தமிழக முதல்வராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பதவியேற்ற பிறகுதான் தமிழகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி நடந்தது. கிணறுகளில் பல கிலோமீட்டர் தூரம் நீர் சேகரிக்க சென்று வந்த நிலையில் முதன்முறையாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து வீடுகள் தோறும் குடிநீர் கொடுத்தார். பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கியவர் எம்ஜிஆர். இதுபோன்ற எண்ணற்ற திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி ஆகியோர் தலைமையிலான அதிமுக ஆட்சியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடந்தன. இன்று நடந்தும் வருகிறது. ஓசூர் தொகுதியில் அதிமுக முதல் முறையாக வெற்றி பெற நீங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்த போது அம்மா அவர்கள் என்னை அமைச்சராக்கினார். ஓசூர் தொகுதிக்கு பல்வேறு கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இன்று ஓசூர் தொகுதியில் பழுதடைந்த சாலைகளில் பேட்ச் ஒர்க் செய்யவும் திமுக அரசால் முடியவில்லை என குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் பகுதி செயலாளர் அசோகா, ஒன்றிய கழக செயலாளர்கள் ஹரிஷ் ரெட்டி, பாபு வெங்கடாச்சலம், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னகிருஷ்ணன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணைச் செயலாளர் ஜெயபிரகாஷ், தொழில் சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஓசூர் ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் சசி வெங்கடசாமி, ஓசூர் வட்டக்கழக செயலாளர்கள் ஹேமகுமார் என்கின்ற கும்மி, குபேரன் சங்கர், ரகுமான், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், மாவட்ட இணைச் செயலாளர் அலமேலு, முன்னாள் கவுன்சிலர்கள் சந்தியா கோபி, முன்ரத்னா முனிராஜ், உமா குணசேகர், என்னப்பா, முன்னாள் கூட்டுறவு சங்கரப்பா, கழக நிர்வாகிகள் சின்னையா, முனிரெட்டி, முன்னீர்பாய், அம்ஜத்கான், மௌலானா, சபீர்பாய் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.